السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்லோன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவருக்கு உரித்தானது. ஏகவனாம் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் நம் உயிரிலும் மேலான முத்தான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக நம் எல்லோரின் மீதும், நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், நம்முடைய ஆசான்கள், குருமார்கள் அத்தனை பேரின் மீதும், விசேஷமாக முதுபெரும் உலமாக்களை கண்ணியம் செய்வோம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இன்றைக்கு கண்ணிய கௌரவப்படுத்தப்பட இருக்கிற கண்ணியமான மரியாதைக்குரிய பெருமைக்குரிய உலமா பெருமக்கள் மீதும், அவர்களை கண்ணியம் செய்வதற்காக வேண்டி, கண்ணியம் செய்து புண்ணியம் பெறுவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய தனவந்த பெருமக்கள், சமூக பிரமுகர்கள், மரியாதைக்குரிய உலமா பெருமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் அத்தனை பேர்களின் மீதும் வல்ல ரஹ்மானுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் முதுபெரும் ஆலிம்களை கண்ணியம் செய்வோம் என்ற இந்த நிகழ்விற்கு பொதுவான மரபு வரவேற்புரை வழங்குதல், வரவேற்குதல் என்பது ஒரு சுன்னத்தான நடைமுறையும் கூட. ஆனால் தாங்களெல்லாம் பார்த்திருப்பீர்கள், நம்முடைய வரவேற்புக்கு முன்பாக இந்த முதுபெரும் உலமாக்களை எல்லாம் வரவேற்கும் அடிப்படையில வல்ல ரஹ்மான் தன்னுடைய வானிலிருந்து ரஹ்மத்தை பொழிய வைத்து வரவேற்கிறார். அல்லாஹ் அதை பொருந்திக் கொள்வானாக, கபூல் செய்து கொள்வானாக. முதுபெரும் உலமாக்கள் 73ஐ கடந்து இன்றைக்கு சமுதாயத்தில் அவர்கள் மிளிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ தடைகளை, எத்தனையோ சிரமங்களை, அவர்கள் தாண்டித்தான் இந்த சமுதாயத்திற்கு நல்ல பணிகளை செய்து இன்றைக்கு கௌரவப்படுத்தக்கூடிய ஒரு புண்ணியமான நிலையை அடைய பெற்றிருக்கிறார்கள். நம் எல்லோரின் சார்பாக அவர்களுக்கு அல்லாஹ் இன்னும் மீண்டும் பல்லாண்டு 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 காலங்கள் சரீர சுகத்தை ரப்புல் ஆலமீன் கொடுத்து இன்னும் இந்த உம்மத் அதிகமாக பயனை அடைவதற்கு வல்ல ரஹ்மான் இவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வானாக என்று நாம் இந்த நேரம் நல்ல நேரத்தில் துஆ செய்து கொள்வோம். ஆமீன் சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அருமையான பெருமக்களை, முதியோர்களை கண்ணியப்படுத்துவதும் பெரியோர்களை கண்ணியப்படுத்துவதும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய பாடம். மல்லம் யர்ஹம் ஸகீரனா வலம் யுக்கிர் கபீரனா ஃபலைஸ மின்னா அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், சிறார்கள் மீது இரக்கம் காட்டாதவனும் பெரியோர்கள் மீது அவர்களை கண்ணியப்படுத்தாதவனும் அறிஞர் உலமா பெருமக்களை மதிக்காதவனும் நம்மை சேர்ந்தவன் இல்லை என்ற கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த இஸ்லாம் வயோதிபம் எந்த அளவிற்கு ஏற்படுகிறதோ அந்த அளவிற்கு அவர்களை மரியாதையான பார்வையை கொண்டு பார்க்க வேண்டும், கண்ணியமான பார்வையை கொண்டு பார்க்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி சொல்லி காட்டுகிறது. காரணம், وَمَنْ نُعَمِّرْهُ نُنَكِّسْهُ فِي الْخَلْقِ أَفَلَا يَعْقِلُونَ. முதுமை அடைகிற போது அவர்கள் சிறுபிள்ளையாக ஆகிவிடுகிறார்கள். ஒரு சிறுபிள்ளை ஒரு தந்தையினுடைய விஷயத்தில தாயினுடைய விஷயத்தில முன்பின்னாக நடக்கிற போது அது சின்ன பிள்ளை என்ற பார்வையில் அது அத்தனையும் அந்த தாயும் தகப்பனும் வீட்டின் குடும்பத்தில் உள்ள பெரியோர்களும் அதை தாங்கிக் கொள்வார்கள், பாசத்தோடு தாங்கிக் கொள்வார்கள். சின்ன பிள்ளை நெஞ்சில மிதிச்சா கூட அதையும் இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைப்பாடு தானே இயற்கையின் சுபாவம். அது போன்றுதான் முதியோர்கள், அவர்கள் கண்ணியப்படுத்தப்படக்கூடிய நிலையில் தான் இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழலிலும் அவர்களை சீ என்ற வார்த்தையை கொண்டு கூட சொல்லிவிடக் கூடாது, மரியாதை குறைந்த வார்த்தையை கொண்டு மொழிந்து விடக் கூடாது என்பதை மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. இன்றைக்கு பெற்றெடுத்த பிள்ளைகளிடத்தில் முறையான கல்வி தாக்கங்கள் இல்லாத காரணத்தினால், குறிப்பாக மார்க்க ஞானங்கள் இல்லாத காரணத்தினால் தன் பெற்றோரை எதிர்த்து பேசக்கூடிய நிலைப்பாடுகள், வயோதிபம் ஏற்பட்டவர்கள் வீட்டில இருந்து தாங்கள் நோயால் பாதிக்கப்பட்டு லொக்கு லொக்குண்டு இருமிக் கொண்டு இருந்தால் கூட இவர்களுக்கு எரிச்சலை தரக்கூடிய நிலையை அவர்கள் உணர்கிறார்கள் என்று சொன்னால் மார்க்கத்தினுடைய ஞானங்கள் அவர்களுக்கு சென்றடையவில்லை என்பதுதான் அதற்குரிய காரணம். அல்ஹம்துலில்லாஹ், அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் பரக்கத்து மஅ அகாபிரிக்கும். பரக்கத் என்பது ஒருவருடைய வாழ்க்கையில பரக்கத் அவருடைய செல்வத்தில, ஆயுசுல, குடும்ப வாழ்வில, ரிசுக்குல, இல்முல, அமல்ல, எல்லாத்திலையுமே பரக்கத் என்பது அவர்களுடைய முதியோர்களுடன் இருந்து கொண்டிருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த முதுபெரும் உலமா பெருமக்கள் கண்ணியப்படுத்தப்படக்கூடிய நிலையில இருக்கிறார். நாம் அவர்களை கண்ணியப்படுத்தி புண்ணியம் பெறுவதுதான் நம்முடைய இலக்கு, நம்முடைய நோக்கம். நாம கண்ணியப்படுத்துறதுனால அவங்க கண்ணியம் ரொம்ப வசந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
வாய் கரெக்டாக இருக்கு. இங்கே வா.
அல்லாஹ்வால் மரியாதையான பார்வை கொண்டு பார்க்கப்பட்ட நிலையில இருக்கிறார்கள்.
வாய் இறங்கி இங்கே கரெக்டாக இருக்கும். இங்கே இறஞ்சாதான் பிரச்சனை.
ஹதீஸ் ஷரீஃபில் நாம் படித்திருக்கிறோம் அல்லவா?
இங்கே வா.
60 வயசாயிட்டா என்ன, 70 வயசாயிட்டா என்ன, 80 வயசாயிட்டா என்ன, 90 வயதை ஒரு மனிதன் அடைந்து விட்டால் அசீருல்லாஹி ஃபில் அர்த், அவர்கள் இந்த பூமியில அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுக்குள் உள்ளவர்களாக ஆகிவிடுகிறார்கள் என்று, அல்லாஹ்வுடைய அரவணைப்புக்குள் ஆகிவிடுகிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த முத்தான வாக்கியத்தையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும்.
சரியா இருக்கு. வாய்ஸ் க்யூட்டாக இருக்கு. கரெக்டாக இருக்கா? வந்து வரணும். சேனல்
அசீருல்லாஹி ஃபில் அர்த் என்ற சுப செய்தியை வரக்கூடிய நன்மக்களாக இந்த முதுபெரும் உலமாக்களை அல்லாஹ் கபூல் செய்தார் புரிவார்.
கால் இறக்கு சரியா? கால் இறக்கு நாய்.
நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தார் புரிவார். இந்த சிறப்பான நிகழ்வில இன்றைக்கு உலமா பெருமக்கள் எப்படியெல்லாம் தங்களுடைய வாழ்க்கைகளை அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள், அர்ப்பணித்திருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது, தங்களுடைய அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அந்த வாழ்க்கைகளை கண்ணியமான உலமாக்களாக இருந்து மனித சமுதாயத்திற்கு இமாமத்து பணியை மேற்கொண்டு, வெறும் இமாமத்து மட்டுமல்ல, சமூக சேவை என்ற அடிப்படையில என்னவெல்லாம் இருக்கிறதோ அவை அனைத்தையும் தாங்கள் தங்களுடைய கடமையாக உணர்ந்து செயல்பட்டு இன்றைக்கு முதுபெரும் உலமா என்ற ஒரு நிலையில அவர்கள் சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை சிறப்பிப்பதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களை, அதே போன்று இங்கே உமராக்கள், ஜமாத்தினுடைய நிர்வாகிகள், தனவந்த பெருமக்கள், சமூக பிரமுகர்கள் எல்லோரும் வருகை தந்தார்கள், தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரையும் இன்றைக்கு இந்த முதுபெரும் ஆலிம்களை கண்ணியம் செய்வோம் என்ற இந்த நிகழ்வை சிறப்பாக தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது தமிழ் மாநில ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர் அமீருல் உலமா மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல்ஹாஃபிழ் PA Khaja Moinuddin Baqavi ஹசரத் பெருந்தகை அவர்களையும், அதே போன்று இந்த நிகழ்வில நெறியாளராக இருந்து நிகழ்ச்சிகளை எல்லாம் தொகுத்து சிறப்பான நிலையில் நெறியாளுமை செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது மாநில ஜமாத் உலமா சபையினுடைய தகுதிமிக்க பொதுச் செயலாளர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் டாக்டர் VS Anwar Badshah உலவி ஹசரத் பெருந்தகை அவர்களையும், அதே போன்று இந்த நிகழ்வில அறிமுக உரை ஆற்றுவதற்காக இருக்கக்கூடிய நமது தமிழ் மாநில ஜமாத் உலமா சபையினுடைய தகுதிமிக்க துடிப்பான பொருளாளர், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய அரசு காசி மௌலானா மௌலவி எஸ் முஜீபுர் ரஹ்மான் மஸ்லஹி MA ஹதரத் பெருந்தகை அவர்களையும், இந்த நிகழ்வில வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் மாவட்டத்தினுடைய முதுபெரும் உலமா, எங்கள் மாவட்ட ஜமாத் உலமா சபை தலையினுடைய கௌரவ தலைவருமான மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எஸ் அஹமது பஷீர் சேட் மன்பாயி ஹசரத் அவர்களையும், எங்கள் மாவட்டத்தினுடைய தலைமை அரசு காதி, அரூசியா அரபு கல்லூரியுடைய முதல்வர் மௌலானா மௌலவி VVA Salahuddin Jamali Fazil Umari ஹதரத் பெருந்தகை அவர்களையும், SP பட்டினம் அன்வார் குதுசியா அரபு கலாசாலையின் முதல்வர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அப்துல் கையூம் மௌலானா பாக்கவி ஹஜரத் பெருந்தகை அவர்களையும், இந்த நிகழ்விலே வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய முஅஸ்கருல் ரஹ்மான் மகளிர் அரபு கல்லூரி காயல்பட்டினம் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் HA Ahmad Abdul Qadir மஹலரி ஹஜரத் பெருந்தகை அவர்களையும், இந்த நிகழ்வுல முதுபெரும் உலமாக்கள் எல்லோரின் சார்பாக ஏற்புரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய கீழக்கரை புகாரியா ஆலிம் அரபிக் கல்லூரியினுடைய சென்னையில் இருக்கக்கூடியது, அதனுடைய முதல்வர் மௌலானா மௌலவி டாக்டர் PS Syed Masood Jamali ஹதரத் பெருந்தகை அவர்களையும், இறுதியாக இந்த நிகழ்வில் நன்றி உரை வழங்குவதற்காக இருக்கக்கூடிய எங்கள் மாவட்டத்தினுடைய துடிப்புமிக்க செயலாளர் மௌலானா மௌலவி எஸ் ஜலாலுத்தீன் மன்பஈ ஹலரத் பரமக்குடி கீழப்பள்ளிவாசனுடைய தலைமை இமாம் ஹதரத் பெருந்தகை அவர்களையும், இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள், உலமா பெருமக்கள், கீழக்கரை வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள், நிர்வாக பெருமக்கள், உலமா பெருமக்கள், கீழக்கரை நகர ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள், உலமா பெருமக்கள் அத்துணை பேர்களையும் இந்த நிகழ்வில் ஆரம்பமாக கிராத் ஓதி அருள்மறை குர்ஆனை கொண்டு பரக்கத்து பொருந்திய ஒரு மஜ்லிஸாக துவங்கி இருக்கக்கூடிய கீழக்கரை வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர் மௌலானா மௌலவி அல்ஹாஃபிழ் அல்ஹாஜ் முஹம்மத் ஆரிஃப் அன்வாரி ஹஜரத் பெருந்தகை அவர்களையும், பாலக்காடிலிருந்து நீண்ட ஒரு தொலை தூரத்திலிருந்து இந்த நிகழ்வை சிறப்பிப்பதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய ஆன்றோர்கள், சான்றோர்கள், கண்ணியமான உலமா பெருமக்கள் அத்துணை பேரையும், அதே போன்று இந்த நிகழ்வை சிறப்பு செய்வதற்காக வேண்டியும் முதுபெரும் உலமாக்களை கண்ணியப்படுத்தி மகிழ்வு பெறுவதற்காக வேண்டியும் துஆக்களை அடைந்து கொள்வதற்காக வேண்டியும் வருகை தந்திருக்கக்கூடிய, முன்னிலை வகித்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்றோர்கள், சான்றோர்கள், சமூக பிரமுகர்கள், தனவந்த பெருமக்கள் எல்லோரையும் வருக வருக என்று என் சார்பாகவும் தங்கள் அனைவரின் சார்பாகவும் மர்ஹபா பிக்கும் அஹ்லன் வ சஹ்லா, தங்கள் வரவு நல்வரவாக ஆகட்டும். தங்களை கொண்டு இன்னும் சமூகம் நல்ல பல பயன்களை பெறட்டும் என்ற துஆவை கொண்டு தாங்கள் நீடூழி வாழ வேண்டும், சரீர சுகத்தோடு வாழ வேண்டும் என்ற துஆவை கொண்டும் வருக வருக என்று வரவேற்று எனது வரவேற்புரையை முடித்துக் கொள்கிறேன். இதில் யாராவது வரவேற்கும் நிகழ்வில விடுபட்டிருந்தால் அத்தனை பேரையும் வரவேற்றவனாக எனது வரவேற்புரையை முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் நம்முடைய வருகையை பொருந்திக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.